திரு குமார், எப்படி பார்க்குறீங்க திரு ஸ்டாலினுடைய சூழலையும் எடப்பாடியுடைய அந்த பயணம், அந்த வியூகங்களையும்?
நம்முடைய முதலமைச்சர்
ம்
இன்னைக்கு பேசின பேச்சு அவர் மா முப்பெரு விழா கரூரில் நடத்தி நடத்தி கொண்டு நடந்து கொண்டிருக்கிறது, முடிஞ்சிருச்சு.
ம் ம் முடிஞ்சிருச்சு. ம் ம்
அந்த விழாவில் அந்த விழாவில் சமூக அது விழாவுக்கு போகிறதுக்கு முன்னே திருச்சியில் அவர் ஒரு பெரியார் சிலை முன்னால் ஒரு உறுதிமொழி ஒன்று எடுத்தாங்க. சமூக நீதி உறுதிமொழி எடுத்து எடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் கரூருக்கு சென்றார்கள்.
ம்
எனக்கு அதில் ஒரே ஒரு வருத்தம் என்னென்னா, சமூக நீதி என்பது அரசியல் சட்டத்தில் சோசியல் ஜஸ்டிஸ் இருக்குது.
ம் ம்
அதை எல்லாரும் படிக்க சொன்னாலே போதும். அரசியல் சாசனத்தை பற்றி படிங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு லஞ்சத்துக்கு எதிராக யாரும் வாங்காதீங்க.
ம் ம்
நம்ம க திமுக நாற்பது ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னால் நாற்பத்தொம்போதில் ஆரம்பித்த திமுக ஆரம்பித்த காலங்களில் அன்னைக்கெல்லாம் அரசு மந்திரிகளுக்கு எம்எல்ஏக்களுக்கு அஃபீஷியல்ஸுக்கெல்லாம் சம் சம்பளம் ரொம்ப கம்மியாக இருந்தது. அன்னைக்கு வேணால் முன்ன பின்ன இருக்கலாம். இப்போ இன்றைக்கி நிறைய எல்லாத்துக்கும் சேலரி கொடுத்துக்கிட்டு இருக்கு அரசாங்கம்.
ம்
ஆகவே இன்றைக்கி ஊழல் செய்யாமல், ஊழல் செய்கிறதுங்கிறது மக்களுடைய ரத்தத்தை குடிக்கிறதுக்கு சமம்.
ம்
ஆகவே ஊழல் செய்யாத ஒரு ஆட்சியை நம்ம நடத்துவோம் நடத்தலாம், எல்லாரும் பிரமாணம் எடுத்துக்கங்கன்னு சொல்லியிருந்தாருன்னா நான் சல்யூட் முதல்ல அவருக்கு தான் அடிச்சிருப்பேன்.
ம்
இது வழக்கமாக சமூக நீதி, சோசியல் ஜஸ்டிஸ் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறத அவர் சொல்லியிருக்காரு.
சொல்லு சொல்லு, அதை முடிச்சிடட்டும். ம்
முப்பது விழாவும் நடந்திருக்காங்க. அவங்க எப்போதுமே திமுகவில் பெரியார் பிறந்த நாளாக இருக்கட்டும், அண்ணா பிறந்த நாளாக இருக்கட்டும், கலைஞர் இதுக்கு அவங்க ஒவ்வொரு பாயிண்டில் லட்சக்கணக்கான பேரை கூப்பிட்டு நடத்துறது பழக்கம். அது நல்ல அரசியல் கட்சிக்கு அது ஒரு புத்துணர்வு தான், அதை நடத்தியிருக்காங்க.
ம் ம்
அதுக்கு அடுத்தபடியாக எடப்பாடி பழனிசாமி சமாச்சாரத்தை நம்ம நீங்கள் எல்லாத்துட்டையும் கேட்டீங்க. இப்போ அவர் இன்னும் டெல்லியிலேருந்து சேலம் வந்துட்டாரா எங்கிறது தெரியல.
ம்
ஏற்கனவே திரு செங்கோட்டையன் போய் பார்த்துட்டு அவர் வந்து சொன்னதுக்கு அவரை பதவியிலேருந்து அவருடைய பொறுப்புகளிலிருந்து இவர் எடுத்துட்டார்.
ம்
எடுத்ததுக்கு பிறகு இவர் அவரை தொடர்பு கொண்டிருக்கலாம், அல்லது அவருக்கு வருத்தம் இருந்திருக்கலாம்.
ம் ம்
யாருக்கு? அமித்ஷாவுக்கு வருத்தம் இருந்திருக்கலாம். அல்லது இவரே அவர்கிட்ட போய் அதை சொல்லி அவர் வருத்தமாக நினச்சிக்குவார் நம்ம நீக்கினதுனால, ஆகையினால நம்ம போய் அவர்கிட்ட பேசலான்னு போயிருக்கலாம்.
ம் ஒரு நிமிஷம் இருங்க. அவர் கட்சியில அவர் தலைவரா இருக்காரு, அவர் யாரோ ஒருத்தரை நீக்கிறதுக்கு அமித்ஷாக்கு எதுக்கு வருத்தம்? அதுக்கே இங்கிருந்து போய் விளக்கம் கொடுக்கணும்?
ஏன்னா அமித்ஷாவை பார்த்துட்டு வந்ததுனால தான் நீக்கி நம்மளை வந்து பார்த்துட்டு கூட்டணி கட்சியில் கூட்டணியில் எல்லாரும் ஒன்றா இருக்கோம்.
அவர் பிப்ரவரி மாசம் போய் பார்த்துட்டு வந்தாருங்க.
கூட்டணி கட்சி
பிப்ரவரி மாசம் கூட்டணியே இல்லாதப்ப போய் பார்த்துட்டு வந்தாரு.
அப்
ஏப்ரல்ல கூட்டணியே உருவாயிருச்சு. அந்த வருத்தத்துக்கு எதுக்கு இப்ப நீக்கணும்?
இல்லை இல்லை நான் அந்த இப்போ இப்போ போயிட்டு வந்தார் இல்லையா, இப்போ போனார்ல செங்கோட்டையன் இப்போ இல்லை, அதான் பதவி போன பிறகு அவர் போனார், பார்க்க போனார்.
ம் ஆ சரி, போயிட்டு வந்து என்னாச்சு? ம்
ஆனால் அதற்கு நாம் வந்து நம்மக்கிட்ட பேசிட்டு போனதுக்கு பிறகு அல்லது நம்மக்கிட்ட தொடர்பு வச்சதுனால அவரை நீ நீக்கிட்டாங்களோங்கிற ஒரு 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 வருத்தம் அவருக்கோ இவருக்கோ யாருக்கோ இருந்திருக்கலாம்.
ம் சரி,
அதை கிளாரிஃபை பண்றதுக்கு கூட இருந்திருக்கலாம்.
எதுக்குங்க போகணும்?
சார், எதுக்கு இதை இதை எப்படி சொல்லுவீங்க?
எதுக்கு கிளாரிஃபை பண்ணணும்?
ஒரு கட்சி கூட்டணி கட்சி ஒரு ஒரு மெயின் பார்ட்னரா அதிமுக பாஜக கூட்டணி கூட்டணி உடன்பாடு,
எதுக்குங்க? ஒண்ணும் இல்லைங்க. இதே சினாரியோ இப்ப காங்கிரஸ் திமுக கூட்டணியில இருக்கு. திமுக தலைவர் திரு ஸ்டாலின் யாரோ ஒரு எக்ஸ் ஒரு நம்பரை வந்து மெம்பரை நீக்கிடுறாரு, ஒரு முக்கியமான ஒரு மாவட்ட செயலாளர் இல்ல ஒரு அமைச்சரை நீக்கிடுறாரு. உடனே ராகுல் காந்தியை போய் பார்க்கணும் இல்ல சோனியா காந்தியை போய் பார்க்கணும்னு இருந்தா அது எவ்வளவு ஒரு முரணா இருக்கு.
அது நீங்க நீங்க நேரா அப்படி பாக்குறீங்க.
வேற என்ன பண்ணணும்?
ஒரு கட்சியில கூட்டணின்னு சேர்ந்து கணவன் மனைவி போல கூட்டணி வச்சாச்சு. அரசியல் கட்சிகளுக்கு கூட்டணி அப்படித்தான். தனி மனிதனாக இருந்தால் ஆணும் பெண்ணும் பார்ட்னர்ஷிப் வச்சா கல்யாணம்னு எடுத்துக்கலாம்.
சரி, ம்,
அரசியல் கட்சி கூட்டணின்னா அது அப்படித்தான் நம்ம பார்க்கணும்.
சரி, வர வர வர
அந்த கூட்டணியில ஒரு முக்கியமான அமைச்சராக இருந்தவர் ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாரு. அவர் வந்து யார யாரா இருந்தா நம்ம சொல்லலாம்.
யாரா இருந்தா என்னங்க, உங்களுக்குன்னு ஒரு தனி வீடு இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு தனி வீடு இருக்கு, ஒரு தெருவுல ஒன்னா இருக்கீங்க, ஒரு அசோசியேஷன்ல ஒன்னா இருக்கீங்க.
இல்ல இல்ல எல்லா எல்லா ரகசியங்களும் எல்லாருக்கும் தெரியும்.
ம்
அதிமுக என்ன நடக்கு என்பது அமித்ஷாவுக்கு தெரியும், பாஜக என்ன நடக்குங்கிறது திரு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும்.
ம் ம்
எல்லாம் ஒன்றும் மாயமந்திரம் ஒன்றும் கிடையாது.
ம்
ஒரு இந்த மாதிரி இருக்குது. நாங்கள் முதல்ல இருந்தே ஏற்கனவே பல பேர் போயிட்டாங்க.
ம் ம்
சமீபத்தில் கூட திமுகவுக்கு இவர் நம்ம அன்வர் பாஷா கூட திமுக போயிட்டாரு.
அன்வர் ராஜா. ம் ம்
அன்வர் ராஜா.
ஆ அவரும் திமுகவுக்கு போயிட்டாரு.
ம்
ஆக இப்படி ஒவ்வொருத்தராக போய் கொண்டிருக்கிறார்கள்.
ம்
நான் வந்து எவ்வளவோ இதை வந்து ஏற்கனவே எம்ஜிஆரை புறக்கணிச்சாங்க, ஜெயலலிதா படம் இல்லைன்னு சொல்லிட்டு என்னைய புறக்கணிச்சு வைத்து விட்டார்கள்.
சரி,
ஆகவே இதை வந்து எப்படியாவது ஒருங்கிணைக்கலைன்னா
வர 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 முடிக்கட்டும்.
சவுத்தில் வந்து இது வந்து ரொம்ப பாதிக்கும். தேர்தல் வெற்றியை இது ரொம்ப பாதிக்கும்.
ம்
தேர்தலில் வெற்றி தான் நமக்கு இலக்காக இருக்கணும்.
சரி,
ஆக இந்த இந்த மாதிரி சூழலில் துரோகியாக இருந்தாலும் எதிரியாக இருந்தாலும் சேர்த்து தான் பழக்கம்.
ம்
அதிமுகவுடைய வரலாற்றில் எல்லாத்தையும் மது எம்ஜிஆராக இருக்கட்டும் ஜெயலலிதாவாக இருக்கட்டும், அந்த நே நேரத்தில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாலும் கூட திரும்ப அவங்கள சேர்த்துருக்காங்க.
ம் ம்
ஆனால் இவர் ஒரேடியாக இந்த மாதிரி இருக்கிறது வந்து நான் சொல்லி பார்த்துட்டேன், கேட்க வழி இல்லை, இல்லைன்னா கட்சிக்கு ரொம்ப தோல்வி தான் வரும் அப்படிங்கிறத தலைவராக இருந்து எல்லாத்தையும் செயல்பட்டு கொண்டிருக்கிற எல்லா கூட்டணியும் அமைத்த இங்கே வந்து கை குலுக்கிய எல்லாத்துக்கும் சொன்னால் கேட்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட சொல்லலை.
ம் ம்
ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தான் கண் அதிமுகவுக்கு சீஃப்
இல்லைங்க. இப்போ இப்போ எம்ஜிஆர் காலத்தில் எஸ்டிஎஸ்ஓ கோவை செல்வனோ வெளியே போகிறாங்க, எம்ஜிஆர் போய் பார்க்குறாங்க, உள்ளே வர்றாங்க. நடுவில் யாராவது இருந்தாங்களா? இல்லைல்ல.
இல்லை.
ஆர் எம் வீரப்பனுக்கும் இதே மாதிரியான ஒரு நிலைமை இருந்தது, நாவலர் நெடுஞ்செழியனுக்கும் இருந்தது.
அவரே கூட்டி அவரே போய் சேர்ந்து கூட்டிட்டு வந்தாரு.
திருப்பி செல்வி ஜெயலலிதா தலைமை ஏற்றுக்கிட்டு அவங்க வரலையா? இப்போ இந்த இடத்துல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
அவரே அவரே போய் கூட்டிட்டு இல்ல அது அதுதான் சார், அவரே போய் கூட்டிட்டு வந்த வர்ற நிலைமையெல்லாம் இருந்து கட்சியினுடைய ஃபவுண்டர் எம்ஜிஆர் அவரே போய் கூட்டிட்டு வந்த எஸ்டிஎஸ்லாம் வீட்டில் போய் கூட்டிட்டு வந்தார்.
ஏன் இன்னொரு இன்னொரு ஒரு தலைவர் தேவைப்படுறாரு? ஆ, அவரே போய் ம் சரி, ஓகே, அதெல்லாம் நம்ம நிறைய பேசிட்டோம்.
இப்படியெல்லாம் இருக்கிறது, இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் இருக்கிறதுனால ஏன் இன்னும் எடப்பாடி பழனிசாமிக்கு மேல ஒரு சீஃப் அங்கே கிடையாது அதிமுக, அவர் தான் சுப்பீரியர்.
ரைட், ஓகே. ஆ ம் ம் ம்
இப்போ அவருக்கும் இவருக்கு தான் முரண்பாடு இருக்கிறது.
ம்
அப்போ அதற்கு மேலே யாரோ ஒருத்தர் சொன்னால் கேட்க கூட்டணி கூட்டணியாக இருக்கிற அமித்ஷா கிட்ட சொன்னால் உள்துறை அமைச்சராக இருக்கிறார், அவர் சொன்னால் மீண்டும் அதை வலியுறுத்துறதுக்காக அவர்கிட்ட போயிருக்கலாம்.
ம் எதுக்கு போகணுங்கிற நான்?
அது என்ன, அது அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது. அந்த கேள்வியே ராங்குன்றான்.
ஏன் ஏன் ஏங்க இன்னொரு இன்னொரு கட்சி விவகாரத்துல எப்படிங்க ஒரு கட்சி தலைவர் எதுக்கு?
அது ஏன் ஏன் கேட்கணும், ஏன் கேட்கக்கூடாது? ஏன் இன்னொரு கட்சி தெரியாதா தெரியாதா கூட்டணி ரெண்டு கட்சி அதிமுகவும் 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 பாஜகவும் கூட்டணி என்று உலகறிந்த விஷயம், கூட்டணி அறிவித்தாகிவிட்டது.
ஆ, கூட்டணி தானே, கட்சி இணைவில்லையே. ம்
இவரே போகும்போது பாராட்டி பேசியிருக்கிறார்.
ம்
நாங்கள் இத்தனை வருஷம் நாலரை வருஷம் ஆட்சியிலிருந்து காரணமே எங்களுக்கு உதவி பண்ணதே பாஜகன்னு சொல்லிட்டு தான் போயிருக்கார்.
ம் ம்
என்ன இருந்தாலும் கூட்டணி நாங்கள் சேர்க்க மாட்டோம், யாரையும் பிரிந்தவர்கள் யாரையும் நாங்கள் தே சேர்க்க மாட்டோம், துரோகிகளை சேர்க்க மாட்டோம்னு சொல்லிட்டு போன திரு எடப்பாடி பழனிசாமி அதே ஃப்ளோவில் எங்களை பாஜகவால் தான் நாலரை வருஷம் நாங்கள் ஆட்சியில் இருந்தோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
சரி. ம் ம் சரி.
அந்த உணர்வு எங்களுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
ம்
அப்படி சொல்லிட்டு அவ்வளவு இதோட தான் அங்கே போய் பார்க்குறாரு.
ம்
பார்த்ததுக்கு பிறகு உள்ள விஷயம் அவர் சொன்னாதான் நமக்கு தெரியும்.
சரி சரி, வந்ததுக்கப்புறம் இன்னும் விரிவாக கூட பேசலாம்.
அது இந்த தகவல் இன்னும் சரியாக வந்து சேரல. பேசலாம் பேசலாம்.
Right, okay.
நாடு விடுதலை அடைந்து அடைந்த பின் பிறந்து இந்த நாட்டோட ஒரு டைனாமிக் லீடராக உருவெடுத்து இந்த நாட்டை பதிமூணு ஆண்டுகள் குஜராத்தின் முதலமைச்சராகவும் இப்போ மூணாவது டேர்மில் பிரதமராகவும் இருந்து இந்த நாட்டை இமய அளவுக்கு உயர்த்தி நாட்டினுடைய ம மறுநிர்மாண பணிகளை செய்து கொண்டிருக்கிற மிகவும் தன்னடக்கத்தோடு தனக்கு இருந்த சொத்தை கூட த தானம் கொடுத்துவிட்டு தியாக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற பாரத பிரதமர் அவர்களுக்கு இன்று எழுபத்தாறாவது பிறந்த நாள்.
ம் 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 ம்
அவருடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை நான் முதல்ல சொல்லியிருக்கணும், நான் மறந்துட்டேன்.
சரி, ஓகே. ஆ ம்
ரெண்டாவது நண்பர் சொல்கிறதுக்கு நான் வரேன். அவர் சொன்னார் த்ரீ செவன்ட்டியை பற்றி சொன்னார். த்ரீ செவன்ட்டியை பற்றி அவர் சொல்கிறதுக்கு இந்தியா மேலே பற்று இருக்கிறவங்களுக்கு த்ரீ செவன்ட்டியை
ஏங்க எனக்கு நீங்க சார் இந்த மாதிரி எல்லாம் பேசினா நான் பேச மாட்டேன் தம்பி.
நான் உங்க ஏன் கருத்தை நான் சொல்றதுக்கு நீங்க
இந்தியாவுக்கு நீங்க
பேச
ஏன் கருத்தை உங்க நீங்க உங்களை நான் சொல்லலையே.
எனக்கு சார் நீங்க யாருங்க? யாரு நீங்க யாரு எங்களுக்கு
சரி,
நாட்டு பற்று
பேசுறதுக்கு?
இந்தியானா என்னது?
இருங்க பேச.
துள்ளாதீங்க, குதிக்காதீங்க, குதிக்காதீங்க.
நாட்டு பற்றுன்னு
சரி, இருங்க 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 இருங்க.
முன்னூத்தி எழுபதுங்கிறது
நீங்க மட்டும்தான் தேசபக்தங்கிறத முதல்ல
ஆ ஆ
இந்தியாவினுடைய காஷ்மீரை வந்து இந்தியாவினுடைய ஒருங்கிணைந்த பகுதி என்று அன்றே அறிவித்ததுக்கு பிறகு அந்த
நிறுத்துக்கங்க.
சரிங்க,
மாநிலத்துக்கு ஏங்க
யாருங்க இங்க இல்லைன்னு சொன்னா?
ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க,
நீங்க ஏங்க நீங்க கண்ணியமான நபரா
யாரு இல்லைன்னு சொன்னா?
ஒரு நிமிஷம் இருங்க.
இருந்தா கம்முனு நீங்க நீங்க
நான் என்ன சொல்றேன், யாரு இல்ல? நீங்க வார்த்தை
மதிவாணன் இருங்க
கம்முனு நான் பேச
அடக்கி பேசணும்
இருங்க,
நீங்க கம்முனு
தம்பி. நான் என்ன
நான் நான்
இருங்க, நான்
சொல்றேன்,
பேசுறேன்,
பேச இல்ல இல்ல
வார்த்தை அடக்கி பேசணும்.
இருங்க
நீங்க நீங்க
என்ன
மதிவாணன்,
நான் நீங்க
சொல்றாரு? இந்தியனா இருந்தான்றாரு.
மதிவாணன் இருங்க, மதிவாணன் அவர் பேசட்டும்,
இந்தியனா இருந்தா நீங்க இருந்தா இருங்க,
நியாயத்தை பேச சொல்லுங்க.
அவர் கொஞ்சம் அமைதியா இருங்க, இருங்க.
இல்லைன்னா உங்க அது நான்
நியாயத்தை பேச
சரி, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம், நான் நான் பேசுறேங்க, ஒரு நிமிஷம் இருங்க,
என் கருத்தை நான் சொல்றேன். நான் இந்தியனா இருக்கிறவங்களுக்கு தான் பொருந்தும்.
நாம யாரு?
இருங்க இருங்க
நீ யாருன்னு எனக்கு தெரியாது, எனக்கு
பேச வேண்டாம்.
இருங்க இருங்க.
தெரியாது, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது சார்.
இத நான் அலோவ் பண்ண மாட்டேன் தம்பி.
இல்ல இல்ல இல்ல
சார் எனக்கு தெரியாது,
இல்ல, புரியுதா?
இல்ல குமார், என்ன யாருன்னு எனக்கு தெரியாது.
நான் எவ்வளவு
எனக்கு
எல்லாரும் இந்தியர்கள் தான்,
நேரம் பேசுறேன்?
தெரியாது.
எல்லாரும் இந்தியர்கள் தான். அப்புறம் என்ன நீங்க ஏன்
அப்போ அப்ப பேசாம இருக்கட்டும். நான் பொதுவாக சொல்றேன்,
என்ன
சர்டிபிகேட் கொடுக்குறீங்க?
நான் பொதுவாக
என்ன பேசணும்?
நீங்க ஏன் சர்டிபிகேட் கொடுக்குறீங்க?
சார் நான் பொதுவாக சொல்லுகிறேன்,
சரி, நீங்க ஏன் சரி
மாநில உரிமைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
நான் பொதுவாக சொல்லுகிறேன்.
சரி இருங்க இருங்க இருங்க
இந்த சட்டத்தை இணையும் போது
ஒரு மாநிலம் ஒரு மாநிலம் ஒரு உடன்படிக்கையின் மூலமாக நம்ம நாட்டோடு இணைக்கப்பட்டு அதுல தாவா நடந்து கொண்டிருக்கிறது.
இருங்க இருங்க மதிவாணன் இருங்க மதிவாணன். சரிங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. வாஜ்பாய் பிரதமரா இருந்தார்ல, அவர் முன்னூத்தி எழுபது நீக்கல, அவருக்கு தேசப்பற்று இல்லையா?
நீக்கிறாத தேசப்பற்று நான் சொல்லல, நீக்கிறத நீக்கிறது தப்புன்னு சொல்றவங்கள நான் சொல்றேன்.
அப்புறம் என்ன கேக்குறீங்க? அவர் என்ன நீங்க?
நீ சார்
நீக்கிறது தப்புன்னு சொன்னாலே அந்த அந்த பேட்ரியாட்டிசம்
சரி ரைட், விட்டுருங்க. அது ஒரு பெரிய விவாதம், அதை விட்டுருங்க,
ஒரே வார்த்தை
நாட்டு.
அதை விட்டுருங்க.
கேட்கறேன் தம்பி.
அது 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 நிறைய
அதனால அது
தம்பி
விவாதிச்சுட்டோம்.
நீக்கிறது தப்பு தாங்க,
ஆகையினால என்னோட
இல்ல விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
நீக்கிறது தப்பு தான்,
பத்தே வினாடி தம்பி, தப்பே பத்து வினாடி தான்.
கருத்துங்க, நீங்க என் கருத்து நான் ஏன்
ஆ
நீக்கிறது தப்பு தான்.
அதாவது அத
முடிங்க முடிங்க.
ஒன்றியத்தை இணைக்கும் போது பல்வேறு சமஸ்தானம் இணைச்சிங்கல்ல, ஒவ்வொரு சமஸ்தானத்திற்கும் ஒரு ஒப்பந்தம் கொடுத்தீங்களா இந்திய
முன்ன ஏங்க இது என்னங்க இது பேசும்போது ஒரு பேச விடாம பேசுற என்ன அர்த்தம்?
ரைட், சரி,
ஒன்றிய அதை
என்ன பேச
நன்றி நன்றி.
காப்பாத்தணுமா இல்லையா? இதான
நான் பேசும்போது அவர் எப்படி
சொல்லு
கேள்வி.
குறுக்கிடலாம்?
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆகையினால அது வந்து தேசிய ஒருமைப்பாட்டை மதிக்கிறவா எனக்கு அது வந்து தவறு.
ம் எல்லாரும் மதிக்கிறோம் சார், எல்லாரும்.
ஏங்க இந்த ஏன்
இல்ல மதிவாணன் கொஞ்சம் அமைதியா இருங்க மதிவாணன், நான் பேசிக்கிறேன்.
என்னத்தான் நான் கம்பேர் பண்ண முடியுங்க? என்னத்தான் நான் கம்பேர் பண்ண முடியும்? எனக்கு தேசிய ஒருமைப்பாடு இருக்கு, அதனால நான் வரவேற்கிறேன் அப்படித்தான் சொல்ல முடியும்.
எல்லாரும் தான், எல்லாருக்கும் தேசப்பற்று இருக்கு, எல்லாரும் தேசிய ஒருமைப்பாடை
அதுக்கு உள்ளாரு.
அதனால இருக்கிறவங்களா இருந்தா அது உங்க இஷ்டம்.
மதிக்கிறோம். நீங்க இங்க வாங்க, தலைப்புக்கு வாங்க, தலைப்புக்கு வாங்க, தலைப்புக்கு வாங்க.
அதனால அது அது இந்த நாட்டு நாட்டுக்கு கௌரவத்தை சேர்த்திருக்கிறது என்பது என்னுடைய கருத்து.
சரி, நல்லது, இங்க வாங்க.
ரெண்டாவது, ஊழலை பத்தி சொல்றாரு.
ஆ ம்
தோரகா பிரிட்ஜு பிரிட்ஜு அது போட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த திட்டத்தை போடும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல
ம்
சிஏஜி அறிக்கை எப்ப வந்தது?
இருங்க, அதுல இப்போ வந்தது.
சரி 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 மதிவாணன் இருங்க, மதிவாணன் அவர் பேசட்டுங்க, நீங்க
அந்த திட்டம் போடும்போது வார்த்தைக்கு ரன்னிங்க மட்டும் வேண்டாம், நீங்க பேச ஒரு வார்த்தை பேசணும்னா.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
அதனால போடும்போது சாதாரண பாலமாக அது திட்டமிடப்பட்டது. அதுக்கப்புறம் டபுள் ட்ராக் போட்டு வேற மாதிரி மாற்றம் பண்ணாங்க.
சரி, இல்ல அதெல்லாம் நிறைய ரைட் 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 ரைட்
பத்து வருஷம் கழிச்சு அதுக்கு ஏழு எட்டு வருஷத்துக்கு பிறகு அதுக்கு ஆயிருக்கு.
இல்ல சரி, தமிழ்நாட்டுக்கு வாங்க, தமிழ்நாட்டுக்கு வாங்க.
அதே
தமிழ்நாட்டுல என்ன நடக்கும்? உங்க கூட்டணி, நீங்க ஆதரிக்கிற கூட்டணி வேகமா போகுதா இல்ல அவங்க சூளுரைக்கிற மாதிரி நடக்குமா?
சார் சார் அதாவது யதார்த்தமாக நடந்திருக்கிறது அவர் பார்த்திருக்கிறார்.
அவ்வளவுதான், சுருக்கமா முடிங்க. ம்
வர உள்துறை அமைச்சர் அமைச்சரை பார்த்துவிட்டு வெளியே வரும் பொழுது வேர்த்திருக்கலாம், முகத்தை தொடச்சிருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்கலாம்.
சரி, ரைட்.
ஒரு முகத்தை கர்ச்சிப்பை காமிச்சிட்டாரு, அதனால அது இப்படி ஆயிட்டு அப்படி ஆயிட்டு நம்ம பேசுறதுக்கு நான் தயாரா இல்லை.
ம்
அது எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்போ நம்மளே போகிறோம், ஒரு வே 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 வேர்த்துட்டு வந்தால் முகத்தை துடைக்க மாட்டோமா?
இல்ல ரைட், சரி,
அந்த டைமில் ஃபோட்டோ எடுத்து அதை பிக்சரைஸ் பண்ணி நாடு பூரா செய்தியாக்கி அதை அவர் குற்றவாளி ஆக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்
அது என்ன வேணாலும் இருக்கலாம். அவர் பே அவர் பேட்டி கொடுத்து ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்தாருன்னா நாம் அதில் என்ன நடந்திருக்குங்கிறத நம்ம சொல்ல முடியும்.
சரி
அதனால அதுக்கு ஒரு காரணம் கற்பிக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
சரி, நன்றி.